ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்திரிச்சோடனே கோலம் போட்டுட்டு வாசலில் இன்றைக்கி ரொம்ப குட்டியாக தான் ஒரு தாமரைப்பூ கோலம் தான் போட்டேன். அப்படியே வந்து போட்டுட்டு கிச்சனுக்குள்ளே வந்து வந்தாச்சு. வந்தோடனே வந்து பாசிப்பயிறு வந்து குக்கரில் வந்து விசில் வச்சு விட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து மணத்தக்காளி வந்து சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் தம்பியும் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து டீ எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே குக்கர் வந்து விசில் வச்சுருந்தேன்னா அது பயிர் வந்து நல்லா வெந்து குழஞ்சி வந்துருச்சு. அப்படியே எடுத்துகிட்டு அதில் சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் வெட்டி போட்டு சாம்பார்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். சாம்பாருக்கு வந்து இன்றைக்கி சைடிஷாக வந்து முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு அதையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே சாப்பாடெலாம் செஞ்சு முடிஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து சாப்பாடு சாதம், அதுக்கப்புறம் வந்து பாசிப்பருப்பு போட்டால் மணத்தக்காளி வந்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். ரொம்ப காரம் இல்லாமல் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சைடிஷ் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தேங்காய் போட்டு பருப்பெல்லாம் சேர்க்கலை. அதுக்கப்புறம் வந்து அந்த கொத்தரை வத்தல் அப்பளம் எல்லாம் பொரிச்சு வச்சுருந்தேன். தேவையான கழுவ வேண்டிய பாத்திரத்தெல்லாம் வந்து ஒரு கூடையில் அள்ளி வச்சுட்டேன், அப்புறமா கழுவிக்கலாம் அப்படின்னு. காலையில் சாப்பாடு வந்து நைட் வச்ச கார சட்னி இருந்துச்சா, தோசை, அப்புறம் வந்து சாம்பார் எல்லாம் ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டாங்க. அப்படியே வந்து இடையில லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து தம்பி அவங்களே வந்து குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி கிளப்பிட்டாங்களா, நம்மளுக்கு வேலை மிச்சம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.